வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. TANCET தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அனைத்து மாநகர போக்குவரத்து பேருந்துகளையும் முழுமையாக பரிசோதித்த பின் இயக்க வேண்டும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார். சென்னையில் தாம்பரம், போரூர், சூரப்பேடு ஆகிய மூன்று இடங்களில் ஆம்னி பேருந்துகள் நின்று செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் இன்று கேரள அமைச்சரவை நடத்தவுள்ள போராட்டத்தில் திமுகவும் பங்கேற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லிக்கு சென்றுள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கு பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்று முதல் வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி வரை பன்னாட்டு கணித்தமிழ் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பு வருகின்ற பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் என்று சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பு டாக்டர் அம்பேத்கர் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் சார்பில் சென்னையில் வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழக அரசுடன் போக்குவரத்து சங்கத்தினர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்துள்ள நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் வருகின்ற பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு டெல்லி நீதிமன்றம் சம்மன் அனுப்பி உத்தரவிட்டுள்ளது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து செயல்படும் போது சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணிக்காக பாஜகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினிலிருந்து நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் வந்தடைந்தார். மேலும் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். உதகையில் மண் சரிந்து ஆறு தொழிலாளர்கள் பலியான விவகாரத்தில் பலியானோர் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். வருகின்ற பதிமூன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
உத்தரகாண்ட் மாநில சட்டசபையில் பொது சிவில் சட்டம் நிறைவேறியது. இதனால் பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றிய முதல் மாநிலம் உத்தரகாண்ட் என்ற பெயர் பெற்றுள்ளது. ஐசிசி டெஸ்ட் பவுலர் தரவரிசையில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா அவர்கள். கடந்த ஆண்டு பொதுத் தேர்வு விடைத்தாள்களை சரியாக மதிப்பீடு செய்யாத ஆயிரம் ஆசிரியர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க பள்ளிக் கல்வித்துறைக்கு தேர்வுத்துறை பரிந்துரை செய்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாடு குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்த ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளில் இயற்கை எரிவாயு துறையில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி முதலீடு செய்யப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.